வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு சாய்க்குட்டிக்கு பன்னீர் பட்டர் மசாலா வேணும்னு சொல்லியிருந்தோம். இதான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மேலே கொடுத்துருக்க ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த பழுத்த தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகு, சோம்பு, சீரகம் சேர்த்து அதை அரைச்சி அதையும் இதோட சேர்த்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் நல்லா கசக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சு two to three minutes low ஃப்ளேமில் வச்சிடுங்க. சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடிங்க. இது நம்ம ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். மிளகு போட்டிருக்கிறதுனால நல்லா காரமாகவே இருக்குங்க. ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னு சாய்க்குட்டியை கூப்பிட்டு போனோங்க. அங்கே ஒரு ஜூஸ் பாட்டில் கொடுத்தாங்க. அதை வச்சு என்னென்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. என்னோட ஜூஸ் பாட்டிலையும் சேர்த்து வாங்கிக்கிட்டான். இந்த ஜூஸ் ஃபுல்லாக அவன் குடிக்கலைங்க, அந்த ஒரு பாட்டில் தான் குடிச்சா. நாங்கள் இப்படி வீடியோ எடுத்திருக்கோம்.